ஏ எப்பப்பா, இந்த ஊரு காரிவெல்லாம் கீஞ்ச துணியும் கந்த துணியும் போட்டுன்னு சுத்தினாலும் சுத்துறாளுவ, நம்ம கையில வந்து தைக்க மாட்டாளுவ. அப்படியே கொடுத்தாலும் துவைக்கிறது கூட கிடையாது. அப்படி நாத்தம் நாறுது. இன்னைக்கு இந்த கடையை நான் ரோட்லயே போட்டுட்டேன். நம்மளை தாண்டி எவ போறான்னு பாக்குறேன். இப்படி எப்படி போட்டோம், புடிச்சு தச்சு போடுறேன், தச்சு. <laughs> ஏ நாலு படிக்காரியே, நீ இவ்வளோ சீக்கிரமா நடுத்தெருவுக்கு வருவேன்னு நான் நினைச்சே பார்க்கல. ஆ, உன்ன மாதிரி பிச்சைக்காரிக்கெல்லாம் துணி தச்சு கொடுத்தா இப்படிதான் நடுத்தெருக்கு வந்துருவாங்களாம். மூஞ்ச பாத்தியா? அந்த நாலு பஞ்சு பிச்சு கடாசிருவேன். ஏ என்ன, யாரை பார்த்து பிச்சைக்காரின்ற? பார்த்து அளந்து பேசுற, பல்ல தட்டி கையில கொடுத்து போடுவேன் பாத்துக்க. எம்மா கோடீஸ்வரி, நீ தான் பெரிய கோடீஸ்வரி இல்ல? நீ கொடுக்க வேண்டிய 75 ரூபாய் ஃபர்ஸ்ட் வச்சுட்டு பேசு. ஏ என்ன அது, 75 ரூபாய் தரணுமா? அடி பாவி மவளே, நான் உனக்கு 35 ரூபாய் தான் அடி தரணும். வட்டி குட்டி சம்பாதிக்கிறியே, அது காணலையா உனக்கு? பொய் சொல்லி வேற சமாளிக்கிறா பாரு. ச்சே. ஏய் அம்மா, ச்சே, உன் கூட பெரிய பாடா இருக்கே எனக்கு. நீ பெரிய கோடீஸ்வரி தான், நீ கொடுக்க வேண்டிய காசு கொடுத்தா நான் ஏன் கேட்க போறேன்? மரியாதை பணத்தை கொடுத்து போட்டு சொல்லிவிட்டேன். உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, வீட்டுக்குள்ள பூந்துனா ஜாமான் செட்டெல்லாம் தூக்கின்னு போயிடுவேன் பாத்துக்க. நாலு முடி அப்படி செய் இப்படி செய், நீ என்னென்ன ஆட்டம் ஆடுவ, என்னை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவ தைக்கிறதுக்குள்ள. அது மட்டும் இல்ல, கிழிஞ்ச துணிக்கு லைனிங் வேற வச்சு தைக்கணும் மேடத்துக்கு, இல்லைன்னா அவ்வளோதான். அப்படியே கலர் என்ன கலர்ல கிழிஞ்சிருக்கோ அந்த கலர்ல தான் லைனிங் வச்சு தைக்கணும். இது ஓவர்லாக் பண்ணலன்னு வேற கோவம். உன் மூஞ்சிக்கு ஓவர்லாக் ஒன்று தான் குறை. பக்கத்து தெரு கமலாட்ட சீட்டு கட்டல சொல்லிட்டா உன் மருமவட்ட. அட கடவுளே, இவளுக்கு எப்படி தெரியும் நம்ம சீட்டு பணம் கட்டுறது? ஐயோ, யாருக்கும் தெரியாம இல்லை நம்ம கட்டின்னு வாரோம். இப்ப போய் நம்ம மருமவ கையில சொன்னா அவ்வளவுதானே, அவ நம்மள கொன்னுடுவாளே. என்ன பண்ண ஏது பண்ண, எப்படியாச்சும் இந்த நாலு முடிய காரி சமாளிக்கணுமே. ஏ பஞ்சே, என்ன மறந்துட்டியா? கீதா கிட்ட 200 ரூபா கேக்குறாடி, 300 ரூபா கேக்குறாடி, தைக்கவே முடியல, காசே காண மாட்டேங்குதுன்னு தானே என்கிட்ட வந்த. இப்ப என்னடா 75 ரூபாவா அப்படின்ற? <laughs> ஏ நாலு முடிக்காரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், என்ன நம்பிக்கையாக்கும். சரி சரி, எனக்கு பென்ஷன் வரட்டும் பாத்துக்க, எல்லாத்தையும் மொத்தமா கொடுத்து போடுறேன். இந்த செருப்பு வேற லேசா விட்டு போச்சு, உன் மிஷின் செருப்பு தைக்குமா? ஓ செருப்பா தைக்குமே, சூப்பரா தைக்கும். அது பாரு, அந்த நூல் எடு, அந்த நூல் போட்டு தைச்சுனா உன் செருப்புக்கு சூப்பரா இருக்கும். ஏ நாலுபடியா, எங்க காண இல்லையே? அங்கதான் இருக்கு, நல்லா குனிஞ்சு பாரு. செத்து தொலை, உன்கிட்ட பெரிய பாடாவே இருக்கு எனக்கு.
எம்மா, எம்மா, ஒரே வலிக்கு.
வரட்டும்.
எம்மா, விறகு பெருக்கி வந்துட்டேன் எம்மா.
ஏ சியானா, இப்பதான் வரியா? காலம்பர தின்னுட்டு போனவ எப்ப வர பாரு. வர நேரத்தை பத்தியா? விரவெல்லாம் கொண்டு போய் தோட்டத்துல போடு என்ன.
எம்மா, நானு மிந்தியே நமக்கு விறகு பெருக்கி வச்சிட்டேன். பக்கத்து வீட்டு பங்கஜாயா இருக்காவல்ல, ஒரே வெயிலா இருக்கு, மயங்கி மயங்கி வருது, சத்த பெருக்கி கூடன்னு சொன்னாவ. அதான் அவகளுக்கும் விறகு பொறுக்கி போட்டு வந்தேம்மா.
என்னது, வீட்டுக்கு வேலை செய்ய சொன்னா ஊருக்கு தான் நீ வேலை செஞ்சுன்னு தெரியல. அந்த கிழவி ஒரு கொத்து முருங்கைக்கீரை கொடுக்க மாட்டா. அவ வீட்டுக்கு எதுக்கு நீ பொறுக்கி போட்டு வர? ஒண்ணா ஓடி ஓடி வேலை செய்வ இவ.
ஆ எம்மா, வலிக்கு. ஆ எம்மா, வலிக்கு. நான் அந்த ஆயாக்கு பெருக்கி மட்டும் போடலம்மா. கட்டை கட்டி கையெல்லாம் முள்ளு பொத்திச்சு. வீட்டுல கொண்டு போய் போட்டுட்டு தான் வந்தேன்.
ச்சே, ஊர்ல இருக்க பிள்ளைகளாம் என்ன சாமர்த்தியமா இருக்கு. இதுவும் தான் இருக்கே, நல்லா மங்குனி மாதிரி போறத தின்னுட்டு ஊருக்கு ஓடி ஓடி வேலை செஞ்சுன்னு கிடக்குது. போ, போய் வீட்டுக்கு போடு போ. வெரசா வீட்டெல்லாம் தூத்து பெருக்கி டீ போட்டு கொண்டா.
ஆ சரிம்மா. எம்மா, அந்த பாட்டி சொன்னாவ, உங்க அம்மா தான் சோறே பொங்க மாட்டா இல்ல, அப்புறம் எதுக்கு டீ நீ வெறுவெல்லாம் பொறுக்கிறேன்னு கேட்டாவம்மா.
அவ கிடக்குற சூனியக்கார கேள்வி, அப்படியே வாயில ரெண்டு போட வேண்டியதான்.
இல்லம்மா, அந்த பாட்டி மட்டும் கேட்கல, அங்க வெறுவு பொறுக்கின எல்லாருமே கேட்டாவ. அதான் நான் சொல்லிட்டேன். எங்க அம்மா சொன்னாவ, ஊர்ல இருக்கவளுங்களா சும்மாவே போய் அந்த வெறுவை பெருக்காராளுவ, நீ சும்மா தானே சியானா இருக்க, நீயும் போய் பொறுக்கியான்னு சொன்னாவ. அதான் நான் வந்தேன்னு சொன்னம்மா. நான் சொன்ன பிறகு உழுது உழுது சிரிக்காவ. ஏம்மா? ஐயையோ, இவங்களா?
ஏன்னா வேலை வேற நிறைய கிடக்குது. படபட நீங்க வந்து இந்த காஜா நூல் தச்சு கொடுத்துட்டு போவா.
எம்மா, நான் வீட்டுக்கு போறேன். எம்மா, நான் வீட்டுக்கு போய் போட்டுட்டு வந்துடவா?
சியானா வான்னு உன்ன.
எம்மா, எனக்கு தண்ணி தாக்குது.
ஏ, இந்த பொண்ணு கூட பெரும் பாடா போச்சு. தண்ணி தாகுது அது தாகுதுன்னு போய் படபடன்னு விரவு போட்டு குடிச்சிட்டு ஓடியா அண்ணா.
ஆ சரிம்மா. பெரியம்மா, பெரியம்மா.
ஏய், என்ன காலையில என்ன பெரியம்மா சோரி அம்மான்னு என்ன வச்சுக்கிற பெரியம்மாக்கு?
அத்தை, சியானா என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா?
பாரு, அத்தை கிட்ட என்ன வாயை உடைச்சிருவேன். கடைக்கு போயிட்டு வேணா போக மாட்டேன். அத்தை அத்தை என்னடா?
பெரியம்மா, இதோ இல்ல, சியானா வந்து.
ஏய் அம்மா, உன் கதையை கேட்கறதுக்குள்ள மறுநாளே வந்துரும் போல. டேய் மஞ்ச முடி, என்னடா ஆச்சு?
ஆண்டி, சியானா வெறுவு பொறுக்கி நின்னாளா, நாங்களும் போய் பெருக்கி கொடுத்தோம். அவ Dress முள்ளுல மாட்டி கீஞ்சு போச்சு. அதுக்கு சியானா, நான் மட்டும் தனியா தச்சு கீச்சுன்னு போனா எங்க அம்மா என்ன அடிச்சே போட்டுருவாவ. அதனால சொல்லிட்டு கன்னி ட்ரெஸ்ஸையும் என் ட்ரெஸ்ஸையும் புடிச்சு கீச்சிட்டா. எனக்கெல்லாம் தெரியாது, நீங்க தான் தச்சு கொடுக்கணும். இல்லைன்னா நான் எங்க அம்மா கையில போய் சொல்லிடுவேன்.
ஏ என்னது, சியானாலாம் அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. உனக்கு துணி தைக்கணும்னா வீட்டில் போய் 5 ரூபா எடுத்துன்னு வா, தச்சு கொடுக்குறேன். அதுக்குன்னு எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்றேன் என் பொண்ணு பேர்ல.
பெரியம்மா, சியானா தான் என் ட்ரெஸ்ஸையும் புடிச்சு கிழிச்சா.
என்ன இவாளும் அதே மாதிரியே சொல்லுதா? ஒருவேளை சியா திருந்திட்டாளோ? அவளும் நம்மள மாதிரி சாமர்த்தியமாயிட்டாளோ? இருந்தாலும் இந்த சியானா அவங்க அப்பனை மாதிரியே மங்குனி மாதிரியே எல்லாம் கிடப்பா. எப்படி கிழிச்சிருப்பா?
நீங்க வேணா சியானா கிட்ட கேட்டு பாருங்க. அம்மா, நான் எதுவுமே பண்ணலம்மா.
சியானா, அவங்க ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு சியானா போட்டு கீச்ச?
எம்மா, நான் பாட்டு வெறவுதாம்மா பொறுக்கிட்டு இருந்தேன். இந்த மஞ்ச முடி தான் பின்னாடி நின்னு கத்துனா. நான் பயந்து முள்ளுல விழுந்துட்டேன். கையெல்லாம் முள்ளு பொத்திக்கிச்சு. அப்பதான் அவன் ட்ரெஸ்ஸும் கீஞ்சு போச்சு. அதான் அவனை பிடிச்சு தள்ளிட்டேன்.
பரவாயில்ல, கண்ணி ட்ரெஸ் எப்படி கிஞ்சுது?
அதுவா எம்மா, நீ தானே எப்பயுமே சொல்லி சொல்லி அடிப்ப. உன் கூட தானே அவளும் சுத்தா. எவ்வளவு சாமர்த்தியமா இருக்கா பாத்தியா? நீ ஏன்டி இப்படி இருக்கேன்னு போட்டு என்ன அடிப்ப. Dress கீஞ்சது கூட அடிக்க மாட்டேன். அவ மட்டும் சாமர்த்தியமா இருக்கான்னு சொல்லி அடிப்ப இல்லாமா? அதனாலதான் அவ ட்ரெஸ்ஸையும் கீச்சிட்டான்.
உம்மா குசும மாதிரி இருந்தீங்கன்னா ஊர் ஃபுல்லா சண்டை வச்சுன்னு வரியா உன்ன?
ஆயம்மா, அழகி.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
நீங்க என் ட்ரெஸ் தச்சு தான் கொடுத்து ஆகணும். இல்லனா நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லிடுவேன்.
ஓ, உனக்கு அவ்வளவு திமிராயிடுச்சா? யார்கிட்ட வேணா போய் சொல்லு போ. மூஞ்சி பத்தியா நல்லா? உன் ட்ரெஸ் தைக்க கூடாதுடா, உன் வாயை தான் தைக்கணும். என்னடா சொல்வ? என்ன சொல்வ? போய் சொல்லு போ. யார வேணா கூட்டின்னு வா, எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல.
நீங்க கீதா ஆண்டி வீட்ல மரத்தை உலுக்கி உலுக்கி எலுமிச்சங்காயெல்லாம் பெருக்குனீங்கல்ல, எல்லார்கிட்டயும் நான் போய் சொல்லிடுவேன்.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்? நம்ம நடு சாபத்துல இல்ல போய் விழுக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க அந்த காயெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு காய் 4 ரூபாய் 5 ரூபான்னு வித்தீங்கல்ல குணா கடையில, அதையும் நான் சொல்லி தருவேன். என்ன இவன் பின்னாடியே வந்து பார்த்த மாதிரி இல்ல சொல்லுதான். டேய் டேய் மஞ்சமாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீயே ஒரு கதை கட்டாத, வந்தேன் அவ்வளவுதான். நீங்க சும்மா போய் பேசாதீங்க, நான் எல்லாத்தையும் எங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏய் அம்மா, இந்த ஊர்ல சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் விளைஞ்சு நிக்குவ. மூஞ்ச பாரு நல்லா. வா வா வந்து தொலை, மிஷின்ல வந்து உட்காரு, அப்படியே உடம்போட சேர்த்து தச்சு விட்டுறேன். ஏங்க ஏங்க சாப்பாடு கொண்டாடட்டா? ஏங்க ஏங்க இங்க பாருங்க, உங்களுக்காக நான் இன்னைக்கு விதவிதமா ரகரகமா சமைச்சு கொண்டாந்துருக்கேங்க. என்ன சமைச்சிருக்கேன்னு கரெக்டா சொல்லுங்க பாப்போம். ஆஹா, இங்க இருந்தா கண்டுபிடிச்சிடுவீங்க. இருங்க வரேன். இப்ப சொல்லுங்க நான் என்ன சமைச்சிருக்கேன்னு.
உமா, அறிவே இல்லை உமா, கொஞ்சம் கூட உனக்கு. ஆபீஸ்ல மீட்டிங் இருக்குன்னு எத்தனை வாட்டி சொல்றேன், லூசுத்தனமா பண்ணின்னு இருக்க.
ஏங்க ஏங்க என்ன இப்படி ஏசுறீவ? உங்களுக்காக தான் காலங்காலே 5 மணிக்கு ஏஞ்சி காய்கறியெல்லாம் வெட்டி சமைக்க ஆரம்பிச்சேன் தெரியுமா? இப்படி ஏசுறீவ?
என்ன மூளை தானே சமைச்சிருக்க?
என்னங்க சொல்லுது இவ? எந்த மூளை? இந்த மூளையா இல்ல தெக்க போற இருக்கே அந்த மூளையா?
உன் மண்டையில இல்ல இல்ல அந்த மூளை. மண்டையில கொஞ்சமாவது மூளை இருந்தா அப்படிலாம் பண்ணுவியா? எத்தனை வாட்டி சொல்றது மீட்டிங் இருக்கு மீட்டிங் இருக்குன்னு, வச்சுட்டு போ.
இவ வேற நம்மள ஏசிட்டே இருக்காவ, ஒரே வேலையா இருக்குல்ல, அதான் இப்படி ஏசுறாவ போல. சரி நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஏ உமா,
ஏங்க எனக்கு அப்பவே தெரியுங்க, நான் உங்களை மன்னிச்சிட்டேங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏங்க நீங்க அடிச்சுக்கிறீங்க? சாரிலாம் ஒண்ணும் சொல்ல தேவையில்லைங்க.
அடச்சே, வந்துட்டு சாரி வேற கேக்குறாங்க. அவங்க பேரு கருப்பு முச்சா இருக்கு, வீடு வாசல்லாம் கிளீன் பண்ணுவியா பண்ண மாட்டியா? இப்படி நான் போயிடனே வேலைக்கு, நீ இப்படி எங்கேயாவது போயிடுவியா? ஒழுங்கு மரியாதையா வீட்டெல்லாம் தூத்து பெருக்கி அடிச்சு கிளீன் பண்ணி வைக்கிற.
நீ இங்க தான் இருக்கியா? உன்னை தாண்டி நான் ரொம்ப நாளா தேடிக்கின்னு இருந்தேன். ஏங்க நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இப்பவே அதை பிடிச்சிடுறேன்.
ஏ உமா, தேவையில்லாத வேலை பண்ணாத, அங்கெல்லாம் எதுக்கு ஏறுற?
ஏங்க அணக்கம் காட்டாம கம்முன்னு இருங்க.
ஐயோ அம்மா, இடுப்பு போச்சே. ஏங்க, நீங்களாவது என்ன தூக்கி விடக்கூடாதா?
அடி அறிவு கெட்டவளே, கொஞ்சம் கூட அறிவுன்றது இல்ல. அது மேல ஏறுற ஆளா நீ? மூஞ்ச பத்தியா நல்லா? என் மேல வந்து விழுறா ஒன்னா. ஹலோ ஹலோ, ஆ ஆ சொல்லு. என்ன என்ன சொல்ற? ஐயோ, என்ன பாம்பா? ஐயோ, இப்போ என்ன பண்றது? சரி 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 சரி. ஓகே ஓகே ஓகே, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். நீ எதுவும் பயப்படாது என்ன? இதோ வந்துடுறேன் வந்துடுறேன். நீ எதுவும் பண்ணாத, நான் வரேன் இரு. ஆ ஆ சரி வைக்க, வரேன் வரேன்.
என்னங்க, என்ன பாம்பு கீம்பின்றீவ? என்ன ஆச்சு? நீங்க வேற போறேன்றீவ. கரப்பாம்பூச்சை பார்த்தாலே நீங்க பயப்படுவீங்களே, எங்கங்க போறீங்க?
உமா, பாம்பு நான் சொன்னேன், பாம்பு இல்லை உமா, ஃபார்மு ஃபார்மு. அது உன் காதுல ஃபார்மு பாம்புன்னு ஊந்துருச்சு போல. அது தப்பா ஃபில் பண்ணி மெயில் அனுப்பிச்சிட்டாங்களா. நான் போனாதான் உடனே ஏதாவது பண்ண முடியும். இல்லைன்னா மேனேஜர் ஒரே கத்து கத்துன்னு கத்துறாரு. நான் போயிட்டு வந்துடுறேம்மா, நான் வந்துடுவேனே.
ஏங்க நில்லுங்க, சாப்பாடு ரெண்டு வாய் புட்டு போட்டுன்னு போங்க. ஏங்க?
அம்மா, ரொம்ப அர்ஜென்ட்டான வேலை, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
பாம்புகளே வேலை வேலைன்னு அலையறாவ.
கீது கீது, ஏன் கீது வெளியே நீ நின்னு இருக்க? உள்ள போ கீது மொத. ஐயோ, நான் தான் வந்துட்டேன்ல, நான் வரேன்னு சொன்னேன், உள்ள போ கீது.
செல்வா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு செல்வா. மஞ்சு வேற இருக்கா, என்ன பண்றதுனே தெரியல. அந்த பாம்பு அந்த புதற்குள்ள தான் போச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வேற எங்கேயாவது வீட்டுக்குள்ள எங்கேயாவது போயிடுச்சுன்னா தெரியாது இல்ல செல்லு. அதான் நான் இங்கேயே நின்றுட்டு இருக்கேன் செல்லு. நீ எப்படியாவது விரட்டிடேன் ப்ளீஸ், உன்னை தான் நான் நம்பியிருக்கேன் செல்லு. நான் உனக்கு தான் செல்லு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணேன், வேற யாருக்குமே ஃபோன் பண்ணல. எனக்கு யாரை தெரியும் சொல்லு? பாம்புலாம் யார் பிடிப்பா, என்ன ஏது எதுவுமே தெரியல செல்லு. நீ வேணா யாரையாச்சும் ஃபோன் பண்ணி பார்க்குறியா?
ஐயோ கீது, நீ எதுக்கும் பயப்படாத கீது, நானே பிடிச்சிருவேன் பாம்பு.
ஐயோ செல்லு, உனக்கே தான் ஆயிட போகுது செல்லு. வேணாம், நீ பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணு.
யாரு பார்த்தா கீது பாம்பு போனது?
காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
இது என்ன பஞ்சு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தினே ஓடுது. இதுகிட்ட இருந்து தான் இந்த ஊர் சனத்தை காப்பாத்தணும். ஏ பஞ்சே பஞ்சே, ஏ பஞ்சு, என்னாச்சு இப்ப? எதுக்கு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தின்னு ஓடுறவ?
ஏ உனக்கு சேதி தெரியாதா? நம்ம நாலு முடி காடு வீட்டுல பாம்பு பூந்துருச்சு. ஊரு சனமே அங்கதானே கூடி நிக்கி. உனக்கு சேதி தெரியாதா?
அட கடவுளே, என்ன சொல்ற?
ஏ என்ன தானா சொல்லின்னு கிடக்கேன். ஐயோ, எத்தனை பேரை போட்டு தள்ளிச்சோ தெரியல. ஊரு சனமே அங்கதான் கூடி நிக்கி, அங்கதான் நானும் ஓடுறேன். இந்த நாலு முடி காரிக்கு வேற என்னாச்சோ ஏதாச்சோ. என் வீட்டு பக்கம் தான் வந்துச்சு அந்த பாம்பு. ஏன் சூர்ணம் பாரு, நல்ல வேலை அந்த நாலு முடி வீட்டு பக்கம் போயிடுச்சு.
என்னது, நல்ல வேளை நாலு முடி வீட்டு பக்கம் போயிடுச்சா?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
இன்னொரு வீடு எப்படியாவது இந்த ஆளை கட்ட வச்சிடலான்னு பார்த்தா என்னத்தையாவது சொல்லி தப்பிச்சுக்கினே இருக்காரு. இந்த வாட்டி விடப்படாது, ஒரு இடத்த வாங்கி போட்டு வீடை கட்டிடணும். வாரத்துக்கு ரெண்டு வாட்டி தான் சமைக்கிறோம். அதுவே ஒரு வாரத்துக்கு வச்சு அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு குழம்பு பொரியலை வாங்கி ஓட்டி போடுறோம். அப்பயும் காசு காணவே மாட்டுது, கையில நிக்கவே மாட்டுது. என்னத்தை தான் பண்றதோ தெரியல. இப்பதான் ரெண்டு வீடு கட்டணும்னு சொல்றாரு. எதாவது கேட்டா இன்னொரு 2-3 நாள் கழிச்சு கேட்டு பார்ப்போம். வேற என்னத்த பண்ண, இந்த மனுஷனுக்கு ஒரு கூறு இல்லை. நம்மளே இல்லைன்னா நடுத்தெருல தான் நிப்பான் போல. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ஏ அம்மா, கொஞ்ச நேரம் கனவு காண விடுற அளவுல பாரு, நொய்யி நொய்யின்னு போட்டு ஆறு அடிச்சு நிற்பாளுவ. ஏ சியானா சியானா, என்னதான் பண்ணுவாளோ அம்மா இவ. யாரோ கதவை தட்டுறாங்க பாரு, போய் யாருன்னு பாரு.
எம்மா எம்மா, யாரோ நிறையா பேர் வந்து கதவை தட்டி நிக்காவ.
என்னடா இது, யாரோ நிறைய பேர் வந்திருக்காங்களா? ஒருவேளை நம்ம கூட போட்டோ எடுக்க வந்திருக்காங்களோ? இன்ஸ்டாகிராம்ல ஒரே ஒரு போஸ்ட் தான் போட்டேன், அதுக்கேவா ஃபேன்ஸ் கூட வந்துருச்சு. இப்போ என்னத்த பண்ண? நான் கூட இன்னும் ஒரு 2-3 போட்டோ போடணும், ரீல்ஸ் பண்ணணும்னு எல்லாம் நினைச்சேன். ஐயோ, இந்த நாலு முடி அழகுக்கு என்னத்த சொல்ல. சியானா இரு இரு, கதவை திறந்து போடாத, இதோ வரேன்.
ஆ சரிம்மா.
ஏ இந்த ஆள் வேற ஒரு செலிபிரிட்டியோட புருஷன் தெரியாமலே இன்னும் வரையிட்டு இருக்கா. சரி சரி, ஏஞ்ச அவரே தெரிஞ்சுக்கிட்டோம். என் ஸ்டேட்டஸ்க்கு இந்த ஆளை வேற புருஷன் சொன்னா நம்புவாங்களா? ஐயோ, நமக்கு வேற ஒரு பொண்ணு இருக்கே, அதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க எப்படி யாரும். நம்ம இன்னைக்கு ஒரு 4, 15, 15 ரீல்ஸ் போட்டு விட்டுருவோம். அப்படியே ஓவர் நைட்ல ட்ரெண்ட் ஆயிட வேண்டியதுதான். நம்மளும் இந்த மோனாலிசா மாதிரி ஓவர் நைட்ல ட்ரெண்ட் ஆயிட்டோமோ? ஐயோ, எந்த டைரக்டர் கூப்பிடுவாருன்னு தெரியல. விஜயா, அஜிதா? ஐயோ, விஜய் வேற படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த நேரம் பார்த்து யாரு கூட நம்ம நடிக்கிறதுனே தெரியலையே கடவுளே.
விளக்கு வச்ச நேரத்தில் மாமா வந்தான்.
எம்மா எம்மா, சாயமா அடிக்க. சாயம் அடிக்கிறாங்க சாயம். சீனா வாய் மூடி கம்முனு கடை சீனா.
எம்மா, நீ கடையை தான் வாங்கி புட்டியா? நீ வரத்துக்குள்ள கதவையே அடிச்சு உடைச்சு போட்டுருவாவ போல.
ஏ சீனா, வந்தேன் அவ்வளவுதான் பாத்துக்க. மரியாதை இப்ப கதவை திற போ. அம்மா பின்னாடி வரேன்.
ஆ சரிம்மா.
ஆ இப்பதான் என்ன அளவு சில போல இருக்கு.
ஏ வசந்தி!
ஆ, ஏன் நட்டகா, எதுக்கு இப்ப என்ன சமட்டுன?
ராவு முழுக்க நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து காலையில வீட்டுக்கு வந்து நிம்மதியா உறங்கலான்னு பார்த்தா உறங்க விட மாட்டேற. சோறு பொங்கி வைக்க மாட்டேற. லைட்டை போட்டுக்கின்னு இந்த கூத்தடிச்சுன்னு இருக்க மேக்கப் பூசின்னு இப்ப எங்க போற?
ஏப்பா, நான் எங்கேயாவது போவேன், என்ன தேவை பண்ணுவேன், உனக்கு என்ன?
உனக்கு என்னவா? செத்து தொலை. இந்த வீட்டை விட்டு வெளியே கால் அடி எடுத்து வச்சு பாரு. நீ கெட்டது இல்லாம இந்த ஊர்ல இருக்கவங்க வாழ்க்கையெல்லாம் குட்டி சோறாக்கின்னு இருக்க நீ.
ஐயோ, என் ஃபேன்ஸ்லாம் வந்து இதுக்கு நேரமா பார்த்து இந்த நெட்டக்காலைய கண்ணுல குத்தி போட்டானே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? இப்போ எப்படி நான் போஸ் கொடுப்பேன்? ஏய் அம்மா, இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? எனக்கு மொத்த படம் எடுக்க வாய்ப்பு கிடைக்கட்டும், அப்புறம் முதல் காரியமா இந்த ஆள் டைவர்ஸ் பண்ணணும்.
ஏ, என்ன சொன்ன?
ஐயோ அம்மா, என்ன அடிச்சு கொல்ல பாக்குறானே. இருடா, என் ஃபேன்ஸ் கிட்ட சொல்லி மொத உன் கையை காலை முடிச்சு போட சொல்றேன். ஏம்மா, சீக்கிரம் வாயேன்.
ஏ நாலு முடி, நாலு முடி.
ஐயோ, ஏய் அம்மா, சின்ன பொண்ணெல்லாம் வந்திருக்காளே. ஐயோ, இந்த ஃபேன்ஸுங்க தொல்லை வேற பெருந்தொல்லையா இருக்கு. சின்ன பொண்ணு வீடு வரைக்கும் நிக்கிறாங்க போல. ஏங்க, நான் நல்லா இருக்கேனா? ஏங்க, நீங்க ஏதோ வெக்கப்பட்டுன்னு கூச்சப்பட்டுன்னு ரூம்ல இருக்காதீங்க, வெளியே வாங்க. நான்லாம் என் புருஷன் தான் நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்றேன். என்ன, உங்களையும் போட்டோ எடுப்பாங்க.
செத்து தொலை. அப்படியே அங்கேயே ஓடி போயிடு, திரும்பி வந்துடாத.
ஏய் அப்பா, ஏ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, நீயும் என் ஃபேன் ஆயிட்டியா? என்ன கூட்டம், என்ன கூட்டம்! வாங்க வாங்க, எல்லாம் லைன்ல நில்லுங்க.
ஏ கூறு கெட்ட குக்கரு, பாம்புடி பாம்பு.
ஏ பஞ்ச, என்ன போட்டோ வேணா கீழ நில்லு, சும்மா பாம்பு தவளைன்னு.
அட அறிவு கிட்ட நாலு முடி, உன் வீட்டுல பாம்பு பூந்துருச்சுடி. அது சொல்லத்தான் நாங்க எம்புட்டு நேரமா கதவை தட்டின்னு கிடக்கோம். உள்ள என்னத்தை தான் பண்ணுவேன்?
என்னது, பாம்பா? பாம்பா? ஐயோ கடவுளே, இது தெரியாம அந்த மனுஷனை வேற வச்சு இப்பதானே பூட்டிட்டு வந்தேன்.